திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் ஐம்பத்தோராவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் நடைபெற்ற நிகழ்வுகள்.
ஆ, அப்படியே கொடுங்க.
இங்கே பாருங்க பிரதர், அப்படி இங்கே பாருங்க எல்லாம். ஆ, இங்கே பாருங்க எல்லாரும். ஆ, அடுத்து.
என்கிட்ட பாருங்க.
கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஐம்பத்தோராவது பிறந்தநாளை முன்னிட்டு கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்று திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் பழனி மற்றும் ஒட்டன்சத்திரம் ஆகிய இரண்டு தொகுதிகளிலும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்கள் கொண்டாடப்படி வழங்கப்பட்டது. அதேபோல் இன்று முதற்கட்டமாக காலை பழனி திருவண்ணான்குடியிலிருந்து முருகனுக்கு முருகனுக்கு எங்கள் தளபதி பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யப்பட்டது. அதற்கடுத்தபடியாக பழனி அரசு மருத்துவமனையில் பழனி நகர செயலாளர் திரு மிதுன் மகோ மனோகரன் மற்றும் அவர்கள் நிர்வாகிகள் சார்பாக பிறந்த குழந்தைகள் அனைவருக்கும் தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது. அதனை தொடர்ந்து ஒட்டன்சத்திரத்தில் அரசு மருத்துவமனையில் பிறக்கும் குழந்தைகள் அனைத்திற்கும் தங்க மோதிரம் அணிவிக்கப்படுகிறது. அதேபோல் இன்று கொடைக்கானலில் இருக்கும் அனைத்து பள்ளிகளிலும் பயிலும் ப்ளஸ் டூ மற்றும் டென்த் ஆகிய வகுப்புகளிலிருந்து முதல் மூன்று மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு அறுசுவை விருந்து வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பழனி முருகனுக்கு தங்கத்தேர் இழுத்து தளபதி விஜயின் பெயரில் எங்களுக்கு வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை மட்டுமில்லாமல் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்டங்கள் நடைபெற்றது.